அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் சா சையத் அஜ்மல். நான் ஊத்துக்குளி அரசு ஆண்கள் மக்தப் மதரசாவில் படித்துக் கொண்டு வருகிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ரஃபி பேரவை சார்பாக நடத்தும் மக்தப் மதரசா பேச்சு போட்டியில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மஸ்ஜிதின் மாண்புகள். ஊரில் எல்லா இடங்களை காட்டிலும் அல்லாஹுக்கு மிக பிடித்தமான இடங்கள் பள்ளி வாசல்கள், அல்லாஹுக்கு மிக வெறுப்புக்குரிய இடங்கள் கடை வீதிகள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் மீதும் தனது மஸ்ஜித் மீதும் எவ்வளவு பிரியம் கொண்டுள்ளார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பள்ளிவாசல் ஏன் இவ்வளவு பிரியம் கொள்ள வேண்டும்? நம்முடைய வார்த்தை இப்படி கூறாமல் பள்ளிவாசல் என்பது தொழக்கூடிய இடம் மட்டுமல்ல. பள்ளிவாசல் என்பது ஒரு பல்கலைக்கழகம், பண்பாட்டு மையம், ஆன்மீக மருத்துவமனை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், ஆன்மீக மருத்துவமனை, நீதிமன்றம், மெகா தொழிற்சாலை, நற்செயல்களின் கலனை, சட்டமன்றம், சாந்தி நிலையம், ஒற்றுமை உருவாக்கும் இடம், மனித நேய மன்றம், விருந்தினர்களின் மாளிகை, ஏகத்துவ காட்டப்படும் கோட்டை, யோகாசன பயிற்சி மையம், அருள் பொரியும் இருள் மறையும் இடம், இது போன்று சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் தான் அல்லாஹ் தாலா தனது பள்ளிவாசலை இவ்வளவு பிரியம் கொண்டுள்ளேன் என எண்ணம் தோன்றுகிறது. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஜ்ரத் தமீம் முத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாலஸ்தீனம் சென்றிருந்த போது விளக்கு போல் வெளிச்சம் தரும் ஒரு பொருளை வாங்கி வந்து மஸ்ஜித் நபவியில் தொங்க விட்டார்கள். அதன் மூலம் மஸ்ஜித் நபவி முழுவதும் வெளிச்சமாக ஆனது. அதை பார்த்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு யார் இதை செய்தார்கள் என்று கேட்டதற்கு ஹஜ்ரத் தமீம் முத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் தான் செய்தேன் என்றார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நிறைய துஆ செய்துவிட்டு, நீங்கள் பள்ளிவாசலை ஒளியாக்கியதற்காக அல்லாஹ் தஆலா உம்முடைய இம்மையிலும் மறுமையிலும் ஒளியாக்குவானாக என்று கூறிவிட்டு, என்னிடம் இருந்த எல்லா பெண் மகளையும் நான் நிக்கா செய்து கொடுத்து விட்டேன், எனக்கு பெண் மகள் இருந்திருந்தால் உனக்கு நிக்கா செய்து கொடுத்திருப்பேன் என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு கூறினார்கள். அப்படி என்று சொன்னால் அது நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பிரியம் கொண்டிருப்பார்கள் தனது மஸ்ஜிதின் மீது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, ஆனால் இந்த சமூகம் ஆனால் நம்ம பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டு வேணாத வேலைகள் வேணாத பேச்சுக்கள் பேசிக்கொண்டு பாங்கிற்கு கூட மரியாதை இல்லாமல் இந்த சமுதாயம் போய்கொண்டிருக்கிறது. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, எவரேனும் பள்ளிவாசலில் காணாமல் போன பொருளை சத்தமிட்டு தேடிக்கொண்டிருப்பார்களோ அவர்களை நோக்கி அல்லாஹ் தாலா பொருளை கிடைக்காமல் ஆக்குவானாக என்று கூறுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் பள்ளிவாசல் என்பது ஒரு எவ்வளவு புனிதமான இடம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னொரு விஷயத்தையும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவரேனும் பள்ளிவாசலில் வியாபாரம் வண்ணம் விற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்தால் அவர்களிடம் சென்று அல்லாஹ் தாலா உம்முடைய வியாபாரத்தில் லாபம் இல்லாமல் ஆக்குவானாக என்று கூறுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எப்படி என்று சொன்னால், அன்பான அல்லாஹின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ஜுனைதுல் பக்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய இறை நேசிப்பாளர்கள். அவர்கள் நிறைய தத்துவங்களை சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள், நிறைய உபதேசங்களை சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். அன்பான அல்லாஹின் நல்லடியார்களே, அவர்கள் சொல்லும் போது நான் மஸ்ஜிது கழித்த நேரத்தை தவிர வேறு எதுவும் எனக்கு பெரிதாக தெரியவில்லை என்று கூறினார்கள். அன்பான அல்லாஹின் நல்லடியார்களே, பள்ளிவாசலில் யாரெல்லாம் பள்ளிவாசலை உருவாக்கியவர்கள், அவற்றை பேணுதலாக நிர்வாகம் செய்பவர்கள், சுத்தம் செய்பவர்கள், மஸ்ஜிதுகளை சுத்தம் செய்பவர்கள், மஸ்ஜிதுகளை பராமரிப்பவர்கள், மஸ்ஜிதுக்காக உதவி செய்பவர்கள், மஸ்ஜிதுகளை கண்ணியத்திற்கு காப்பவர்கள், அமைதிக்காக காப்பவர்கள், இவர்கள் எல்லாரையும் விட இமாம்கள், இவர்கள் எல்லாரும் உயர்ந்தவர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபா செய்தி குறிக்கின்றார்கள். அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால், அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால், ஆனால் சில அயோக்கியர்கள் மஸ்ஜிதுகளையும் மதர்சாக்களையும் குறிவைத்து தாக்கின்றார்கள். எவன் எல்லாம் மஸ்ஜிதுகளையும் மதர்சாக்களையும் குறிவைத்து தாக்கின்றானோ அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது என்றார்கள். அன்பான அல்லாஹ், உதாரணம் பாபர் மஸ்ஜிது பள்ளிவாசல். அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, பள்ளிவாசலில் எவன் எல்லாம் குறிவைத்தார்களோ அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, மஸ்ஜிதுகளை எவன் எல்லாம் குறிவைக்காதீர்கள், நீங்கள் மறைந்து போய்விடுவீர்கள் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, வரும் காலங்களில் மஸ்ஜித்களையும் மதரசாக்களையும் பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு மஹல்லாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதை கூறிவிட்டு என் உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எதை சொன்னோமோ.